தங்களை பற்றி நினைக்காமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த நாட்டினுடைய ஏழை எளிய மக்களை தங்கள் கண்களில் தேக்கி நெஞ்சத்தில் இருக்க வைத்து அவனுக்கு உயிரும் உரமும் சேர்த்த ஆட்சி காமராஜருடைய ஆட்சி. அந்த ஆட்சி நேசத்தை வளர்த்தது, பாசத்தை வளர்த்தது, மக்கள் ஒற்றுமையை வளர்த்தது. இன்னைக்கு அவற்றுக்கெல்லாம் இடைஞ்சல் வந்திருக்கிறது. இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எவ்வளவு தூரம் பாஜகவினுடைய ஊதுகுழலாக மாறியிருக்கிறார் என்று சொன்னால், ஆலயங்கள் கல்வி நிலையங்களை ஆரம்பிப்பது சதி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் இன்று பாஜகவினுடைய சேல்ஸ்மேனாக மாறியிருக்கிறார். பாஜகவினுடைய விற்பனை மேலாளர், அவருடைய ஐடியாலஜியுடைய விற்பனை மேலாளர், சேல்ஸ் மேனேஜர். இந்த பாடசாலைகள், கான்வென்ட்ஸ், இந்த மதரசாக்கள் இவைகள்தான் கால வெள்ளத்திலே முன்னேற்றம் வருகின்ற போது மிகப்பெரிய கல்வி நிலையங்களாக உயர்ந்தன. அப்படி கல்வி நிலையங்கள் தமிழகத்திலே பெருக போய்த்தான் இன்று தமிழன் இந்தியாவிலே இருக்கின்ற அத்தனை மாநிலங்களையும் விட உலகம் முழுவதும் சென்று வேலை வாய்ப்புகளை தேடுவது மட்டுமல்ல, அங்கே மிகப்பெரிய நிர்வாகத்தின் பொறுப்பிலே தமிழர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் என் அருமை தலைவன் காமராஜர் போட்ட விதை, அதை தொடர்ந்து வந்த முதலமைச்சர்கள் வளர்த்த வேகம். நான் எல்லோருக்கும் அந்த பங்கை அளிக்க நான் விரும்புகிறேன். நான் அதில் குறிய பாலம் பார்க்கவில்லை. நம்ம ஊர்ல நீங்க மாமல்லபுரம் போங்க, மாமல்லபுரம் போறதுல டாக்ஸி ஓட்டுகிற ஒரு டாக்ஸி டிரைவரிடம் ஆங்கிலம் பேசி பாருங்கள், ஒரு வெள்ளைக்காரனை போல ஆங்கிலம் பேசுவார். இன்னைக்கு தமிழன் கையில் இருக்கின்ற மிகப்பெரிய ஆயுதம் இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ஸ்கில். அது it is not a language. Speaking English is a skill. ஆங்கிலம் பேசுவது ஒரு திறமை. ஆங்கிலம் பேசுவது உலகத்தின் கதவுகளை, ஜன்னல்களை திறக்கின்ற அற்புதமான சாவி. தமிழனை, தமிழ் மொழியை உலகுக்கு உயர்த்தி காண்பிப்பதற்கு ஆங்கில அறிவு வேண்டும், ஆங்கில புலமை வேண்டும். அந்த ஆங்கில அறிவும் புலமையும் இருப்பதால் தான் தமிழன் இன்று இந்தியாவிலே எங்கே போனாலும் தேடுகிறார்கள். பிரதேசத்திலே போன வாரம் கான்பூரிலே நம்முடைய ஒரு உபன்யாசர், கீதையை விளக்கி மக்கள் மத்தியிலே சொல்லக்கூடிய ஒரு உபன்யாசர், அவர் யாதவர் வகுப்பை சார்ந்தவர். அவர் முலாயம் சிங் யாதவனுடைய தொகுதியாகிய எடவா என்கிற இடத்திலே வந்து உபன்யாசம் செய்ய வருகிறார். பகவத்கீதை உபன்யாசம் செய்ய வருகிறார். மேடையிலே வந்து அமர்ந்து உபன்யாசத்தை ஆரம்பித்தவுடனே ஒரு கூட்டம் வருகிறது. உபன்யாசம் செய்கின்ற உரிமை உனக்கு இல்லை, உபன்யாசம் செய்கின்ற மேடையிலே நீ அமரக்கூடாது. உபன்யாசம் செய்கின்ற மேடையும் உபன்யாசம் செய்கின்ற உரிமையும் ஒரு சாதிக்கு மட்டும்தான் உண்டு, உன் சாதிக்கு கிடையாது என்று சொல்லுகின்ற அந்த கூட்டம் வேறு.